பத்திரிகை, ஊடகம், தொலைக்காட்சி நண்பர்கள் எல்லாருக்குமே வணக்கம். ஃபோட்டோகிராஃபர்ஸ், வீடியோகிராஃபர்ஸ் எல்லாருக்குமே ஒரு பெரிய வணக்கம். நன்றி வந்ததுக்கு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு டீம் சார்பாக ஒரு சாரி மட்டும் ஒன்று சொல்லிக்கிறோம். ஏன்னா பின்னாடி வீடியோகிராஃபர்ஸ்லாம் விசிறதை பார்க்க முடியுது. இது ஒரு டெக்னிக்கல் பிரச்சனைன்னு நினைக்கிறேன். சாரி அதுக்கு. படம் வந்து டாடாக்கு அப்புறம் இப்போ ஸ்டார் இளன்றிருந்து தான் ஆரம்பிச்சது. ஸோ இளன் கிட்ட இருந்தே ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறேன். இளன் வந்து ஃபர்ஸ்ட் டாடாக்கு அப்புறம் கதை சொல்ல வந்தாரு. நான் யூஸ்வலாக கதை சொல்ல வராங்க, ஏதாவது சின்ன ஒரு ஒன்லைன் ஆர்டரோ இல்லை லேப்டாப்ல ரெஃபரன்ஸோ இல்லை ஸ்கிரிப்ட் புக் ஏதாவது ஒன்று இருக்கும். அந்த மாதிரி எதுவுமே இல்லாமல் வந்தார். நான் சரி மேபி மைண்டில் எல்லாமே இருக்கும் அப்படின்னு நினச்சேன். ஒரு 3 மணி நேரம் கதை சொன்னாப்புல. கதை கேட்டதுக்கப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சது, சரி ஓகே அவர் இங்கேருந்து எல்லாமே சொல்றாரு அப்படின்னு சொல்லி. இந்த கதையில வந்து தானாவே அவ்வளோ சோல்ஃபுல்லான ஒரு எல்லாமே விஷயம் தானாவே அமைஞ்சு அந்த மாதிரி இருந்தது. அவ்வளோதான், பெருசாலாம் எதுவுமே யோசிக்கல. நான் மற்ற இன்டர்வியூஸ்லாம் சொல்லியிருந்தேன். ஸோ மற்றபடி நீங்கள் எல்லாமே சரி பண்ணிட்டு வந்துட்டீங்கன்னா நம்ம can start off அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பேசி ஆரம்பிச்சாச்சு. இந்த படத்து மேலே அவர் வச்சிருந்த நம்பிக்கை அண்ட் என்னை தேடி வந்து என்கிட்ட இருந்து வந்த அந்த நம்பிக்கை, அது எல்லாத்தையுமே நான் காப்பாற்றிருக்கேன்னு நினைக்கிறேன். மற்றது எல்லாமே நீங்கள் படம் பார்த்துட்டு சொல்லுங்கள். Thank you for the trust. And அதுக்கப்புறம் Sagar sir and Roopak bro ஃபாரின்லேயே தான் இருப்பார், ஆனால் ஷூட்டிங் எல்லாமே கரெக்டாக பக்காவே நடந்துரும். Thank you sir. மெயினாக ஏன்னா இந்த படம் வந்து ஒரு எப்படி சொல்றது, ஒரு எனக்கு கதை கேட்டதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் எனக்கு தோணுனது வந்து ரொம்ப பொறுமை தேவை இந்த படத்துக்கு அப்படிங்கிறது மட்டும்தான் மைண்ட்ல இருந்துச்சு. ஏன்னா ப்ராஜெக்டா கொஞ்சம் பெருசு, டைம் லைனும் ஒவ்வொரு டைம் லைன்ல ஷூட் பண்ணணும். ஸோ நம்பி வர எல்லாருமே அந்த ப்ராஜெக்ட்ல அவ்வளோ பொறுமையா இருந்தால் மட்டும்தான் எல்லாருமே சேர்ந்து அந்த தேர் இழுக்கிற மாதிரி தான். ஸோ அவ்வளோ பொறுமை வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாருமே அந்த பொறுமையோட இருந்ததுக்கு அண்ட் சாகர் சார் அந்த பொறுமையோட இருந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அடுத்ததா யுவன் சார். யுவன் சார் வந்து எனக்கு வந்து நான் சத்திரியன் அப்படின்னு ஒரு படம் பண்ணியிருந்தேன் விக்ரம் பிரபு சார் கூட. அந்த படத்தோட அதுல வந்து எனக்கு ஒரு சாங் இருந்தது, அப்புறம் எடிட்ல போயிடுச்சு. டெஃபினட்டா ஃபர்ஸ்ட் படம், ஆனா பாட்டெல்லாம் இல்லை அப்படின்னா எந்த அளவுக்கு ஒரு வலி இருக்குமோ அதெல்லாமே அந்த டைம்ல இருந்தது.
சார் நான் பார்க்கும்போது கூட அந்த மாதிரிலாம் சொல்லியிருந்தேன். பட் மேபி அந்த இதெல்லாமே சொல்லுவாங்கல்ல, சிம்பிளாக தான் சொல்லுவாங்க, இன்னைக்கு நடக்கலாம்னா பின்னாடி பெருசாக நடக்கும்னு. நான் அப்போல்லாம் நிஜமாவே ஏதோ சும்மா நம்ம அழுதுடக்கூடாதுன்னு சொல்கிறாங்க அப்படின்னு தான் நினைப்பேன். நிஜமாவே அதெல்லாம் உண்மைதான் போல. அன்னைக்கு அது நடக்காதது எந்த அளவுக்கு கஷ்டமா இருந்துச்சோ அதை விட இன்னைக்கு இசை யுவன் சங்கர் ராஜா அந்த பேர்லயே முடிஞ்சிருச்சு, நம்ம ஆசை நிறைவேறிடுச்சு. அதுக்கேற்ற மாதிரி சார் வந்து ரொம்ப எக்ஸ்ட்ரானரியா ஒரு ஒர்க் ஒன்று பண்ணி கொடுத்துருக்காரு. நிச்சயமா அதை ட்ரெய்லர்லேயே எல்லாருமே பார்த்துருப்பீங்க. படம் பார்க்கும்போதும் நிச்சயமா எல்லாருக்குமே அந்த ஃபீலிங் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அண்ட் நெக்ஸ்ட் வந்து எழில் அண்ட் பிரதீப் ப்ரோ. எழில் எனக்கு வந்து யுவன் இளன் வரும்போது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.